R K நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏற்பாட்டில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஃபாதரியர்கள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்டம் வழங்கப்பட்டது. சென்னை புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ள தங்க மாளிகையில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் தலைமையில் இரண்டாயிரத்தி ஐநூறு கிறிஸ்தவ ஃபாதரியர்கள் மற்றும் கிறிஸ்தவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் தையல் மிஷின்கள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட பொறுப்பாளரும் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் டி சேகர் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக மக்கள் நல்வாழ்வு துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் சிறுபான்மை இனத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் ஆகியோர் கலந்து கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் மா சுப்பிரமணியம் தமிழக முதல்வர் பொறுப்பேற்று பிறகு மக்களை தேடி மருத்துவம் சுமார் ஒரு கோடி அளவுக்கு பொதுமக்களை சென்றடைந்துள்ளதாகவும் சிறப்பாக தமிழக முதல்வர் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் அனைத்து சிறுபான்மை மக்களுக்கும் பாதுகாப்பான ஆட்சி திமுக ஆட்சிதான், அனைவரும் திமுகவுக்கு வாக்களித்து வேண்டுமென்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜட்ரிமூர்த்தி, மாநில சிறுபான்மை உரிமை பிரிவு செயலாளர் டாக்டர் சுபேர் கான், பேராயர் தென்னிந்திய திருச்சபை ஹென்றி சர்மா நித்யானந்தம் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேராயர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஆர் கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் லட்சுமணன், ஆர் கே நகர் மேற்கு பகுதி செயலாளர் ஜபதாஸ் பாண்டியன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
என்ற தலைப்பில் இந்த தினம் நான்காவது ஆண்டாக அத்தனை திருச்சபைகளையும் ஒருங்கிணைத்து அத்திருச்சபையில் இருக்கின்ற நம்முடைய தாயம் ஆர்கே நகரில் கிறிஸ்துமஸ் விழா இரண்டாயிரம் ஆகிய அருமை ஐயா மோசஸ் ஜெபராஜ் அவர்கள் ஒரு
மிக்க சரி மரமாக விளங்குகின்ற மாவட்ட அணியினுடைய துணை அமைப்பாளர் அருமை நண்பர் ஜே ஜே எபினேசர் அவர்களே, ஆக, அந்த அண்ணன் போல நம்ம பாருங்க, இப்ப இங்க இருக்கக்கூடிய ஜோயில பாருங்க, அவர் எங்கிருந்து வந்தது? ஜெருசலத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவரா? இல்ல. நான் எங்கிருந்து அரேபியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவரா? எல்லாம் மதம் மாறியவர்கள் தான். நாங்க எல்லாம் உங்களுடைய கூட எல்லாம் ஒட்டுமொத்த முன்னோடிகள் எல்லாம் ஒண்ணு ஒட்ட ஒரே ஒரே பிறப்புகள் தான், யாருமே இல்லை. ஆக நம்ம இங்க மாறி இருக்கோம், மதம் மாறி என்ன சொன்னா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நேற்று கூட ஒரு மூணு மூணு ஒரு கடந்த வாரம் நான்கு நாட்கள் முன்பாக இன்னைக்கு சபையில் ஏற்பட்ட பிரச்சனை. ஒரு குமார் அஹ், குமார்
டயாலிசிஸ் என்று ஒரு ஐந்து வகை நோய் பாதித்தவர்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டம் தொடங்கப்பட்டு இன்றைக்கு அது ஐம்பது லட்சமாவது பயனாளிக்கும் முதல்வர் அவர்களே வந்து மருந்து பெட்டகத்தை தந்தார். ஒரு கோடியாவது பயனாளிக்கும் அவரே வந்து மருந்து பெட்டகத்தை தந்தார். அந்த வகையில் நேற்றைக்கு முன்தினம் ரெண்டு கோடியாவது பயனாளிக்கும் அவரே வந்து மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறார். இதுவரை உலக வரலாற்றில் வேறு எந்த நாட்டிலும் மக்களை தேடி சென்று அவர்கள் இருக்கிற இடத்திலேயே மருத்துவம் பார்க்கிற அந்த திட்டத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அங்கீகாரமும் கிடைத்திருக்கிறது.
கடந்த செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் இருக்கிற நியூயார்க் நகரில் ஐநாவின் ஒரு பொதுசபை கூட்டம் கூடி அந்த பொது பொதுசபை கூட்டத்தில் உலகில் எந்த நாட்டில் நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு பெரிய அளவிலான பாதுகாப்பு எந்த நாடு அளிக்கிறது என்று அவர்கள் ஆராய்ந்த போது தமிழ்நாட்டில் மிக சிறப்பான வகையில் அந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பதை அறிந்து தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு விருதை அறிவித்து தந்தார்கள். அந்த விருது என்பது யுனைடெட் நேஷன்ஸ் இன்டர் ஏஜென்சி என்று கூறி அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் திருநாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sir sir
Mic mic பேக்ல இருக்கு.
சார். எல்இடி ஆஃப் பண்ண சொன்ன எல்இடி பின்னாடி. ஆ யாருப்பா பாப்பா? அண்ணா, அண்ணா, அண்ணா. எம்எல்ஏ சார், அண்ணா, இங்க பாருங்க சார்.